ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் யாராவது இன்வெஸ்ட்மெண்ட் ப்ளஸ் இன்கமுக்காக லேண்டு தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த தென்னந்தோப்பை கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. அருமையான தென்னந்தோப்புங்க. ஏரியா எங்கேன்னு பார்த்துட்டிங்கன்னா திருப்பூர் டு தாராபுரம் பைபாஸ்லேருந்து கரெக்டாக நாலே கிலோமீட்டர் வந்தால் போதுங்க. தார் ரோடு பேஸ்லேயும் உங்களுக்கு இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. பூமிக்கு பார்த்துட்டிங்கன்னா ஃபென்சிங் இருக்குதுங்க சுற்றி. பார்த்துட்டிங்கன்னா எல்லா தென்னை மரமே சரியான காப்பில் இருக்கக்கூடிய மரங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தான் தெரியுங்க, எல்லா மரமும் ஒரே மாதிரி காப்பில் இருக்குங்க. காய் சொப்பி கிடக்குதுங்க, சரியான காய்ங்க. ஏரியா எவ்வளோன்னு பார்த்துட்டிங்கன்னா நாலு ஏக்கர் முப்பது சென்ட்டுங்க. தென்னை மரம் பார்த்துட்டிங்கன்னா வயசு சின்ன வயசு தானுங்க, ஒரு பதினஞ்சு வயசு தான் இருக்குங்க தென்னை மரத்துக்கு. பூமி பார்த்துட்டிங்கன்னா சமசதுரமாக வருங்க. வாஸ்துக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. தார் ரோடு பேஸ்லேயும் உங்களுக்கு இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குது. பல்லடத்துலேருந்து வெறும் முப்பதே கிலோமீட்டருங்க. திருப்பூர்லேருந்து முப்பது கிலோமீட்டருங்க. தாராபுரத்துலேருந்து வெறும் இருபது கிலோமீட்டர் வந்தால் போதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு உங்களுக்கு சூப்பரான பூமிங்க. விலை எவ்வளோ சொல்கிறாங்க பார்த்துட்டிங்கன்னா ஐம்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. இந்த ஏரியாவில் கம்மியான விலை தானுங்க இது. பிடிச்சிருந்தா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, இந்த பூமியை பார்க்கலாம். Thank you.